கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை இந்த காலை பொழுதில் வாழ்த்துகிறேன். தேவன் தமது கிருபையினால் உங்களை மீட்டுக்கொண்டு ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி தம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வைத்திருக்கிற அந்த தயவினால் ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்தி வருகிற அந்த தயவுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தேவன் தாமே உங்களை அப்படியே நடத்துவாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 18வது அதிகாரம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 18வது அதிகாரம், அதில் 6வது வசனத்தின் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். இதோ, இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். ஆண்டவர் ஒரு நல்ல உதாரணத்தை சொல்கிறாரு. தன்னை குயவனோடு ஒப்பிட்டு அந்த குயவனுடைய கையில் ஒரு களிமண் இருக்கிறது. அந்த குயவன் அந்த களிமண்ணை கொண்டு பாத்திரமாக வனைந்து கொள்ளுகிறார். இந்த உதாரணத்தை அவர் சொல்கிறார். ரொம்ப அருமையாக அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். நீங்களும் நானும் அவரால் வனையப்படுகிற பாத்திரங்களாக இருக்கிறோம். அவர் தமக்கு சித்தமானபடி அந்த பாத்திரங்களை அவர் வனைந்து கொள்ளுகிறார். எப்போ வனைந்து கொள்ளுகிறார் அப்படிங்கிறத அடுத்த 2 வசனங்களில் சொல்லுகிறார். அந்த 7வது வசனத்துக்கு மேலே நீங்கள் வாசித்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, ஒரு களிமண் அவருடைய கையில் கெட்டுப்போனால் கூட மீண்டுமாக அவர் தம்மை வனைந்து கொள்வதற்கு அவருடைய பரிபூரண சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு களிமண்ணாக இருக்கிறது. அதை அவர் மீண்டுமாக வனைந்து கொள்ளுகிறார். இன்னொரு களிமண்ணை பற்றி சொல்கிறார். அது என்ன செய்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வாய்ப்பை கொடுத்த பொழுதும் அது என்ன செய்யலை, அவருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. அது அவருடைய கையில் கெட்டுப்போகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் அப்படியே ஆண்டவருடைய கரத்தில் உள்ள களிமண்ணாக இருக்கிறோம் என்று சொல்லி நம்ம படிக்கிறோம். ரோமருக்கு நிருபத்தில் 9வது அதிகாரத்தில் பவுல் அழகான ஒரு காரியத்தை சொல்லுகிறத நீங்கள் பார்க்கலாம். அந்த குயவனுடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை 23வது வசனத்தில் எழுதுகிறார். தம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோவாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடே பொறுமையாய் இருந்தாரானால் உனக்கு என்ன? அந்த குயவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த களிமண்ணை எதற்காக எடுக்கிறாராம்? அவருடைய மகிமைக்காக. அவருடைய மகிமைக்காக அந்த பாத்திரத்தை அவர் வனைந்து கொள்ளுகிறார். எப்படி வனைந்து கொள்ளுகிறார் அப்படிங்கிறத அவர் எழுதுகிறார். அது கிருபையின் பாத்திரம். அது கிருபையின் பாத்திரம். அந்த கிருபையின் பாத்திரமாக அதை வனைந்து அது அவருடைய மகிமைக்காக, அவருடைய மகிமை சொல்லுகிறதாக அவர் அதை வனைந்து கொள்ளுகிறார். ஒரு அழகான பாத்திரமாக, அவருடைய கரத்தில் உள்ள ஒரு கனமான பாத்திரமாக அதை வனைந்து கொள்ளுகிறார். இன்னொரு பாத்திரத்தை பற்றி சொல்கிறார். அது கோபாக்கினைக்கு ஏதுவான பாத்திரம், கோபாக்கினையின் பாத்திரம், அவருடைய கோபத்திற்கு உட்பட்ட ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்திற்கும் அவர் வாய்ப்பு கொடுக்கிறார். அவர் சொல்கிறாரு, அதற்கு மேலே அவர் கிருபையாக இருந்தால் உங்களுக்கு என்ன? இன்றைக்கி ஒரு கூட்டம் சொல்லுது, அவர்கள் அழிந்து போகட்டும், ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கிறார்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் எப்படிப்பட்ட ஒரு மனமுள்ளவராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தம்மை தாமே இந்த அழிந்து போகிற ஜனத்திற்காக, அழிந்து போகிற இந்த களிமண்ணுக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அதனால் அவர் என்ன செய்கிறாரா, கோபாக்கினையின் பாத்திரத்தை கூட கிருபையின் பாத்திரமாக அவர் மாற்றுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கோபாக்கினைக்கு ஏதுவானவர்களாய் இருக்கலாம், அல்லது கிருபையின் பாத்திரமாக தேவனால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கலாம் இருக்கலாம், அல்லது தேவனால் கவனிக்கப்படுகிற ஒரு நல்ல பாத்திரமாக நீங்கள் இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஆண்டவர் ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறார். அந்த குயவன் தன்னுடைய விருப்பத்திற்கு அந்த களிமண்ணை எடுத்து ஒரு பாத்திரத்தை செய்கிறது போல, நீங்களும் நானும் அவருடைய சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அவருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அதை தமக்கு சித்தமானபடி ஒரு அருமையான பாத்திரமாக வனைந்து அவரை மகிமைப்படுத்த அவர் உதவி செய்கிறார். அன்பானவர்களே, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த உலகத்தில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. பவுலடியார் தன்னை குறித்து சொல்லுகிறார். சொல்லும்போது சொல்கிறார், அவர் அபாத்திரமான மனுஷன், அபாத்திரமான மனுஷன், ஆண்டவருக்கு விரோதமாக எதிர்த்து நின்றவன். ஆனால் கர்த்தர் அவரை கனமான ஊழியத்திற்கு எடுத்துக்கொண்டார். கர்த்தர் அவரை கனப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அற்பமாக இருக்கலாம், ஒரு களிமண்ணாக இருக்கலாம். அந்த களிமண்ணை நினைவு கூறுகிற தேவன் மாத்திரமல்ல, அந்த களிமண்ணை தன்னுடைய கரங்களில் எடுத்து தமக்கு சித்தமானபடி ஒரு அழகான கிருபையின் பாத்திரமாக வனைந்து கொள்ளுகிறார். நீங்களும் நானும் அவரை மகிமைப்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.